ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. அதாவது அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர் இவாளோட தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் ஆத்துல முழு புக்கும் இல்லைன்னா கூட ஒரு புக்லெட்ல ஒரு 2-3 வேர்சஸ், ஒரு வேர்ஸ் இருந்தா கூட அது வந்து அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸ் அந்த ஆத்துலேருந்தே போக்கடிச்சிடும். நமக்கு வந்து மனசெல்லாம் சரியா இல்லை, ஏதாவது இதுவா இருக்கு அப்படின்னா கூட ஏதோ ஒரு பதிகம் எடுத்து சாதாரணமா ரேண்டமா ஒரு பதிகம் எடுத்து அதை பாடினாலே வந்து உடனே வந்து அந்த இடத்துல வந்து சிவம் மங்களம் அது வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். பத்தூர் புக்கிரந்துண்டோ பலபதிகம் பாடி பவையரை கீரி பேசி பதிராடி திரிவீர் செத்தார்தம் எழும்பணிந்து சேவேரி திரிவீர் செல்வத்தை மறைத்து வைத்தீர் எனக்கு ஒரு நாள் இறங்கீர். இதை வந்து பாடி பாருங்க. முதல் நாள் பாடுங்க, அடுத்த நாள் பாடுங்க, போரே அடிக்காது. அதான் சிவாக்கார சுவாமிகள் அழகா சொன்னார். பொன்னார் மென்னியன்னே புலி தோலை அரை கசைத்து, வெறும் பாட்டு கிடையாது, மந்திரம். அதாவது அவளுடைய அருள் அந்த வைப்ரேஷன்ஸை அப்படியே கொடுத்துட்டு போயிருக்கா. பரம சத்தியம் அது. அதாவது அந்த நம்பியாண்டார் நம்பி வந்து 12 திருமுறைகளை வந்து சிதம்பரத்துல வந்து நால்வரையும் விழா ஏற்பாடு பண்ணி அதை நமக்கு வந்து எடுத்து கொடுத்தது. அந்த ஏடு நமக்கு கிடைச்சது. நமக்கு என்னென்ன பாக்கியம் சிவபுண்ணியம் இருக்கோ அது கிடைச்சிருக்கு. அது எல்லாமே பொக்கிஷம். அதுக்கு மேல வேற பரிகாரமே தேவை கிடையாது, வேற கதியே கிடையாது. அப்பர் 4 பேர் போன வழியில அப்பர், சுந்தரர், திருஞான சம்பந்தர், மாணிக்கவாசகர், நமக்கு எதுவுமே தெரிய வேண்டாம். ஒண்ணுமே தெரியலனாலும் அவளோட வழியில அந்த தேவாரத்திலேருந்து ஒரு பாட்டுல சிவசிவான் விபூதி எட்டுன்னு சொன்னாக்க வேற எந்த நவக்கிரக பரிகாரங்களும் தனியா பண்ணணுங்கிறதே கிடையாது. இது வந்து நான் சொன்னா அது வந்து ஏறாது. ஏன்னா வந்து அதுக்கான ஒரு தன்மை தவம் இல்லை. ஆனா இங்க வந்து திருஞான சம்பந்தர் சொல்றார், ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர், ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர், ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர், ஏனை காவல் வேண்டுவார் ஏதும் ஏதம் இல்லையே, ஆனைக்காவில் வெண்மதியே.
அதான் வந்து அடியார்கள் வானில் அரசார்வர் ஆணை நமதே அப்படின்னு எந்த பாட்டுல சொல்லல. நாமார்க்கும் குடியெல்லோம் நமனை எஞ்சோம் நரகத்தில் இடர்படோம் நடலை எல்லோம் ஏமாப்போம் பிணியறியோம் பணிவோம் அல்லோம் இன்பமே என்னாலும் துன்பமில்லை அப்பர் பெருமான் சொல்லியிருக்கார். அதனால அந்த பேரின்பம். அதே மாதிரியே மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகளும். அப்ப எது இல்லை நம்ம கிட்ட. அதனால நமக்கும் சுவாமிக்கும் இருக்கிற ஒரு இடைவெளி ஒரு செகண்ட் தான். எனக்கும் அது வரமாட்டேங்கிறது. நம்ம கஷ்டம் அப்படின்னாக்கா ஒரு ஆன்சைட்டி தான் படுறோம். நம்ம வந்து எங்கேயோ எங்கெங்கேயோ போறோம், சுவாமி பக்கத்துலேயே இருக்காரு தேவாரமா, அதை விட என்ன வேணும்? ஸோ அதுல ஒரு பிடிப்பு வந்துருச்சுன்னா, நான் இன்னும் யோசிச்சு பார்த்துருக்கேன், அப்சர்வ் பண்ணி பார்த்துருக்கேன். யோசிச்சு பார்த்துருங்கிறத விட நிறைய அப்சர்வ் பண்ணி பார்த்துருக்கேன். நீங்க அந்த விபூதி எட்டுன்னு இந்த திருவாசகம் தேவாரம்லாம் சொல்லி பாருங்க, அந்த இடத்துல வந்து என்னதான் வசதி குறைச்சலான இடமா இருந்தாலும் அங்க ஏதோ ஒரு இனம் புரியாத நீட்னஸ் வந்துடும் சார். அந்த விபூதிக்கே அவ்வளோ ஒரு மங்களம், கண்டிகை ருத்ராட்சம் போட்டு இருக்கிறது, ஏதோ ஒரு சிவச்சின்னம், அந்த திருவாசகத்திலேருந்து ஒரு பாடல், ஏதோ ஒரு பாடல் பண்ணோட பாடணுங்கிறது கூட கிடையாது. என்ன மாதிரி ஏதோ ஒண்ணு சொன்னா கூட அந்த இடத்துல இனம் புரியாம என்னமோ ஒண்ணு வந்து அங்க வந்து அந்த ஒரு இடத்துல ஒரு நீட்னஸ், ஒரு சுகந்தம், அதே மாதிரி அந்த சஃபரிங்கை வந்து அதை அப்படியே போக்கிடுறது. அதனால அந்த வேதத்தோட பொருள் எசன்ஸை வந்து புழிஞ்சு இந்த தேவாரத்திலையும் திருவாசகத்திலையும் சொல்லியிருக்கா. அதனாலதான் வேத மொழியர் வெண்ணீற்ற செம்மேனியர் நாதப்பறையினர் அன்னே என்னும் நாதப்பறையினர் நான் முகன் மாளுக்கும் நாதென்ன நாதனாரன்னே என்னும். அதனால வந்து வேத மொழியர், அப்புறம் வந்து உள்ள உருக்கிறார். அதனால வந்து சுவாமி வந்து உள்ளுக்குள்ள போய் உருக்கிறார். நமக்கு அந்த உருக்கிறது எனக்கு தெரியலையே, எனக்கு தெரியலையே, எனக்கு தெரியலையே, எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லும் பொழுதும் நம்ம என்னால் என்ன முடியும், என்னால் என்ன முடியும் அப்படிங்கிறத விட்டுட்டோம். அப்பர் சுந்தரர் திருஞான சம்பந்தர் மாணிக்க வாசகர் திருவடிகளை கெட்டியா பிடிச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து செல்கதிக்கு யாதுமோர் குறைவில்லை. அதனால திருப்பி இந்த பூமிக்கு வந்து நம்ம வந்து வரமாட்டோம். ஏன் வரமாட்டோம் அப்படின்னா, திருப்படையாட்சி அப்படின்னு ஒரு இது இருக்கு திருவாசகம். அது நான் தேடணுமா இல்லை கிடைக்குமான்னு பார்க்குறேன். இருங்கோ. திருப்படையாட்சி கிடைச்சிருச்சுன்னா அதுல முதல் பாட்டுல சொல்றாரு. இதோ கிடைச்சிருக்கு. நான் முதல் பாட்டை அதோட பூர்த்தி பண்ணிக்கிறேன். கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே, காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படும் ஆகாதே. அதாவது பெண்ணின்பத்தோட முடிஞ்சு போயிடும் அப்படிங்கிறதே கிடையாது. நான் சிவசிவான்னு சொல்லி சிவபெருமானுடைய தன்மைகளை தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா அந்த மாதிரி என் வாழ்க்கை முடிஞ்சு போடாது. அதுக்கப்புறம் இன்னொரு சொல்றார், மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. அதாவது திருப்பியும் சுவாமி திருப்பியும் இந்த பூலோகத்துக்கு வந்து பிறந்து அவஸ்தப்பட்டு புழுவாய் பிறக்கினும் புண்ணியா அப்படின்னு அப்புறம் சொன்ன மாதிரி இங்க சொல்றார். மண்கணில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மறந்தும் சுவாமி நான் திருப்பி பிறக்க மாட்டேன், இன்னொரு அன்னை வயிற்றில் நான் பிறக்க மாட்டேன் அப்படிங்கிறத வந்து தைரியமா சொல்றார். அதெல்லாம் நமக்கு தான் சொல்லி வச்சிருக்கார். அவ வந்து ஜீவன் முக்தர், பரம ஜீவன் முக்தர்களாக தான் அவ இருந்தா. அதனால மாலரியா மலர்பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே, பண்களி கூர்தரு பாடலோடு ஆடல் பயின்றிடுமாகாதே, பாண்டினன் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே, விண்கலி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படும் ஆகாதே, மீன்வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலே. சிவபெருமான் வந்து திருவிளையாடற் புராணத்துல வந்து மீன் பிடிக்கிறவனா வந்தார் இல்லையா சொக்கநாதர். அதனால வந்து அதை அந்த ஒரு மகிமையை வந்து நினைவு கூர்ந்து அந்த முதல் பாட்டிலேயே சொல்லியிருக்கார். அதனால வந்து இது சொல்லிட்டே போகலாம். நிறைய மெய்யன்பர்கள் வந்து நிறைய சொல்றா. ஸோ வந்து நமக்கு வந்து அந்த ஒரு டிராப் நம்ம கிட்ட இருக்கு. ஆனா நம்மளுக்கு என்னமோ ஒண்ணு தடுக்கிறது பாருங்க. அது இல்லாம இனிமே ஏதாவது மனசுக்கு சஞ்சலமா இருந்ததுன்னா ஏதாவது ஒரு அப்பர் புக், சின்ன புக்லெட், 4 ஸ்லோகம், 4 தேவார பாடல், ஒரு தேவார பாடல் இருந்தா போறோம், ஒரு தேவார பாடல் இருந்தா போறோம். நம்ம வந்து கடை தேறதுக்கு நமக்கு வந்து வேற ஒரு கதியோ வேற ஒரு ஓமானமோ தேவையே கிடையாது. சுவாமி வந்து கண்டிப்பா வந்து கரையை ஏற்றிடுவார். இந்த சம்சார சாகரத்தை வந்து நம்ம ஈஸியா தாண்டிடலாம். அதுதான் இன்னைக்கு வந்து இந்த மார்கழி 9வது நாள் சிந்தனையா இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது ஒரு ஸ்பான்டேனியஸா மனசுல சொல்லணும்னு தோணித்து அதனால அதை சொல்லிட்டேன். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.